பிறகு இருவரும் அங்கிருந்து சென்றனர். ஜனனி மெதுவாக யுவராஜின் அறைக்குள் நுழைந்தாள். யுவராஜ் ரைட்டிங் டேபிளில் அமர்ந்து எதையோ எழுதி கொண்டிருந்தான். அப்போது ஜனனி அறைக்குள் மெதுவாக நடந்து சென்று யுவராஜின் பின்னால் நின்றாள். ஜனனி தன் பின்னால் நிற்பதை உணர்ந்த யுவராஜ் அவளை திரும்பி பார்க்காமலேயே,
ஸோ சமையல் சம்பிரதாயம்லாம் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சது. பாட்டி உங்ககிட்ட அல்வா கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
அப்போ அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க, இங்கே வந்து கொடு.
தயக்கத்துடன் அவன் அருகில் வந்து நின்றாள் ஜனனி. பின் அங்கிருந்து நகர்ந்தாள்.
எங்கே போகிற?
காவியா கிட்ட.
அவள் கூறியதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் என்று சொன்னான்.
பரவாயில்ல, கொஞ்ச நேரம் இங்கேயே இரு.
அந்த அல்வாவை வாயில் வைத்தவுடனேயே ஏதோ சர்க்கரை பாகினை வாயில் வைத்தது போல உணர்ந்தான் யுவராஜ். வாழ்க்கையில் இவ்வளவு சர்க்கரை சேர்த்த அல்வாவை அவன் சாப்பிட்டதே இல்லை என்று அவனின் முகமே காட்டி கொடுத்து விட்டது.
இதை நீ தான் செஞ்சியா? நீ சாப்பிட்டு பார்த்தியா?
ஏன் நல்லா இல்லையா?
நீயே சாப்பிட்டு பாரு. இந்தா.
இவ்ளோ இனிப்பாவா இருக்கு? இதையே சாப்பிடுறீங்க?
அதற்கு அவளை பார்த்த யுவராஜ் பொறுமையாக
வேற என்ன பண்ணுறது, நீ தானே செஞ்ச, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்
என்று கூறிவிட்டு யுவராஜ் முழு ஹல்வாவையும் சாப்பிட்டான். ஜனனி அங்கிருந்து கிளம்பினாள். காவியாவை பிடிக்க ஜனனி அவளை பின்தொடர்ந்து ஓடினாள்.
ஏய் நில்லு நில்லுன்னு சொல்றேன்ல, நில்லு. எதுக்கு அல்வால இவ்ளோ சக்கரை எனக்கு தெரியாம போட்ட?
ஐயோ, என் மேல எந்த தப்பும் இல்ல சத்தியமா. நான் கரெக்டான அளவுல தான் சக்கரை போட்டேன். ஆனா அதுக்கப்புறம் அம்மாவும் நாலு ஸ்பூன் சேர்த்துட்டாங்க. அப்புறம் கடைசியா நீயும் சேர்த்ததானே? அப்புறம் சக்கரை பாகா மாறாம.
அப்ப எல்லாருமா சேர்ந்து அந்த டெவில் கிட்ட என்ன அனுப்புறப்போ நீ வாயை மூடிட்டு சும்மா தானே இருந்த?
நான் மட்டும் அப்ப வாயை திறந்திருந்தேன்னா அவ்வளவுதான், பாட்டி என்ன கொன்னு இருப்பாங்க.
ஏன் சண்டை போடுறீங்க?
அதுக்காக என்ன
இப்ப ரெண்டு பேருக்கும் என்ன வேணும்?
மா, அவகிட்ட சொல்லுங்க, நீங்களும் தானே அல்வால சக்கரை போட்டீங்க.
நீங்களும்னா அப்போ வேற யாரெல்லாம் போட்டீங்க?
என்று சந்தேகத்துடன் கேட்டார். அப்போது ஜனனி கோபமாக காவியாவை காட்டி,
இங்க நிக்கிறாளே ஒண்ணும் தெரியாத மாதிரி.
அதனாலதான் அல்வா அவ்வளோ இனிப்பாயிடுச்சா? சரி, அதை விடு. இங்க பாரு, இன்னைக்கு நீ முதல் முதலா மருமகளா சமைச்சிருக்கல, அதுக்கு தான் உனக்கு இந்த கிஃப்ட். பிடிச்சிருக்கான்னு பாரு.
ஐயோ ஆண்டி, இது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா?
பெரிய விஷயம்தான் ஜனனி. இப்ப நீ இந்த வீட்டோட மருமக. இன்னிலிருந்து நீ என்ன ஆண்டின்னு கூப்பிடாத, அம்மான்னு கூப்பிடு.
அப்போது காவியா சொன்னாள்.
வாவுமா, ரொம்ப அழகா இருக்கு.
ம், ரொம்ப அழகாதான் இருக்கும். ஏன்னா இது எங்க பரம்பரை நெக்லஸ். எனக்கு என் மாமியார் கொடுத்தாங்க. இன்னைக்கு நான் இத உனக்கு கொடுக்கறேன்.
இல்ல ஆண்டி, அதாவது இல்லம்மா, நான் இவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட் எப்படி வச்சுக்க முடியும்?
ஜனனி, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நீ தான் இந்த வீட்டோட முதல் மருமக. இந்த வீட்டுல மத்தவங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை உனக்கும் இருக்கு. இன்னையிலிருந்து இது உன்னோடது, பத்திரமா வச்சுக்கோன்னு.
என்னது? வாவ், நாளைக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆகுது. நாளையில இருந்து நைன் டு ஃபைவ் காலேஜ்ல இருப்போம். இந்த டிராமாலாம் லைஃப்ல இருந்து குறைஞ்சிடும்.
கரெக்டா சொன்னடி. இப்பெல்லாம் சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க. டெய்லி ஏதாவது ஒரு டிராமா எப்படியாவது நடந்துருது.
இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தர்ஷினி அங்கு வந்து அமர்ந்தாள்.
Guys, I have a good news for you. நானும் உங்களோட காலேஜ் ஜாயின் பண்ண போறேன் as a director of drama club.
அதற்கு கோபமாக காவியா சொன்னாள்.
அப்படின்னா நீ எங்களை அங்கேயும் நிம்மதியா இருக்க விட மாட்டியா?
அதற்கு கடுப்பான தர்ஷினி,
ஓ ஹலோ, உங்களுக்கு முன்னாடி அது ஏன் காலேஜுங்கிறத மறந்துடாத. முன்னாடி, இப்ப இல்ல.
இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்க
வாவ்க்கா, நீங்க தான் கன்ஃபார்மா டிராமா கிளப்புக்கு டைரக்டரா?
எஸ்.
ப்ளீஸ்க்கா, என்னையும் அதுல சேர்த்துக்கிறீங்களா?
ஓகே டன், நாளைக்கு ஆடிஷன் வா.
மூவரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு ஜனனி தன் அறைக்கு சென்றாள்.
அப்பா, இந்த பெட் எவ்வளவு சாஃப்டா இருக்கு, செமையா தூக்கம் வரும்ல. இந்த ரூம் ஸ்மெல் கூட நல்லா தான் இருக்கு. என்னதான் இருக்கட்டும், அந்த டெவிலோட ரசனையும் நல்லா தான் இருக்குல்ல.
ஜனனி சொன்ன அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த யுவராஜ் அறையின் கதவை மூடி ஜனனியிடம்
என்னை பற்றி என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
என்று கேட்க யுவராஜின் குரலை கேட்டு ஷாக்காகி எழுந்து அமர்ந்த ஜனனி என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்தாள். ஏன் யுவராஜை கண்டு அனைவரும் பயப்படுகின்றனர்? எதற்காக கல்லூரி செல்லும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டான் யுவராஜ்? யுவராஜுக்கும் ஜனனிக்கும் இடையில் என்ன நடந்தது? இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிய நீங்க இந்த சிம்பிளான ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ண உடனே உங்க மொபைல் ஸ்கிரீன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்ப pocket FM app கீழே இருக்கிற இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓபன் பட்டன் மேல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரை பாக்கெட் எஃப்எம் ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இப்போ உங்களால நம்ம பாக்கெட் எஃப்எம் ஆப்ல இருக்கிற எல்லா பிளாக்பஸ்டர் ஷோஸையும் ஈஸியா கேட்க முடியும். எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே டவுன்லோட் பண்ணுங்க pocket F M. Dear Devil.